Hi friends, welcome to Metro Story. Yes, ஃப்ரைடேலேருந்து continuation Monday வந்திருக்கு. ஸோ இன் குமரன், காவேரி, பாட்டிமா மூணு பேருமே வந்து கொடைக்கானல் வந்து காரில் போயிட்டுருக்காங்க. பாட்டிமா வந்து வழி முழுக்க புலம்பிட்டே வராங்க, இப்படி பண்ணுறானே, ஒன்று ஒன்றா நமக்கு இம்சை கொடுத்துட்டே இருக்கானேன்னு சொல்லிட்டு. ஸோ கங்காவுக்கு வந்து யமுனா கால் பண்ணி என்ன ஆயிடுச்சு, அந்த பசுபதி ஏன் அடங்க மாட்டேங்கிறான், பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், ஆமாண்டி இப்படி பண்ணுறான், அதை கிளம்பி போயிட்டு இருக்காங்க, நைட்டுக்குள்ளே ரீச் ஆகிடுவாங்களேன்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி பசுபதி ரொம்ப பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு. சரிடி, நான் யமுனா வந்து வேனில் வந்துடுவான், நான் போய் ஸ்ட்ரீட்டில் போய் கூட்டு வரணும்னு சொல்லிட்டு வச்சுறாங்க. அதுக்கப்புறம் நிவீன் கிட்ட உங்கள் மாமா என்ன இப்படி பண்ணி, ஏன் மாமான்னு சொல்லாத, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிவீனும் சொல்கிறாரு. உங்கள் தங்கச்சிக்கு இந்த மாதிரி பண்ணியிருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, அவங்க கொஞ்சிட்டு இருப்பாங்க. இந்த பாரு, அவர்கிட்ட டாக்குமெண்ட் கிடையாது, நம்ம பேசி வாங்கிடலாம், அவன் போலி டாக்குமெண்ட் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ்கிட்ட ஈஸியாக அவனை அரெஸ்ட் பண்ண சொல்லிடலாம் அப்படின்னு யமுனாட்ட சொல்லிவிட்டு அவர் போயிட்டாரு. இங்கே கொடைக்கானலில் ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ காவேரி அம்மாவும் பசுபதி அவங்க உட்காந்து, காவேரி அம்மா வந்து வாசலில் அங்கே உட்காந்துருக்க மாதிரி, பசுபதி வீட்டு உள்ளே அந்த வாசலுக்கு வெளியே வந்து அவர் உட்காந்துட்டு தங்கச்சி தங்கச்சின்னு பாசமாக சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்க, கல்யாணத்துக்கு வந்து போய் சாப்பிட்டு 4 மணி வரைக்கும் பந்தி இருக்க அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துறாரு. நீ பேசு, நான் எவ்வளோ நேரம் தான் நான் பாரு சாப்பிட்டு தெம்பா, நீ பேசு தங்கச்சி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. என் மாமனார் என் வீட்டுக்காரருக்கு கொடுத்த வீடு, அப்படி பார்த்தா உனக்கு என்ன உரிமை இருக்குது, அப்போ நீ மாமனாருக்கு அப்படின்னு பொறப்பை அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கோவம் வந்துடுது. அதுக்குள்ளே வந்து சிங்கப்பெண் என்ட்ரி ஆகிடவோ, தகவல் கொடுத்துட்டியா, சிங்கப்பெண் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறுபடியும் பாட்டிமா வந்து கத்துறாங்க. குமரன் அமைதியாக இருக்கிறார் பேக்கெல்லாம் போட்டுட்டு. காவேரி வந்து சொன்னாலே, உனக்கு என்னடா அடங்கலை, மொத்தம் என் வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டு இருக்க, ரொம்ப கடுப்பாக இருக்க, ஓடிடு அப்படின்றாங்க. என்னம்மா என்ன சிங்கப்பெண்ணு வந்ததும் இப்படி பண்ணுற, நீங்கள் தான் போகணும், டாக்குமெண்ட்லாம் இருக்குது பாரு பக்காவா, இது காப்பி தான், ஒரிஜினல் பத்திரமா என் வீட்டில் இருக்குது அப்படின்றாரு. அப்போது வந்து அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி குமரன் படிக்கலாம் அப்படின்னா, டைலரு படிக்க தெரியுமா அப்படின்னு, ஏ குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்துட்டு ஃபைலை தூக்கி போட்டுட்டு மூஞ்சில தூக்கி எறிகிறாரு. எறிஞ்ச பிறகு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு போகிறதுக்குள்ளே, என்ன பாட்டிமா வந்திருக்கிற கல்யாண வீடை இந்த மாதிரி ஆக்கிடாத, உனக்கு எதனா தள்ளி விட்டா போய் கீழே விழுந்து எதனா ஆகிடும், போய் தள்ளுறா தள்ளுறான்னு சொல்லிட்டு குமரன் அடிச்சிடறாரு. போய் தகராறாகும் போது போலீஸ் திடீர்னு அந்த இடத்துக்கு வந்தது. வேறு யாருன்னா சரௌண்டிங்கில் தகவல் கொடுத்துருக்காங்க. என்னையா என்னையா இங்கே பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க, வந்து தடுத்து நிற்கிறாரு. என்னையா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது காவேரி சொல்கிறாங்க, சார் இது எங்கள் வீடு, எங்கள் வீடை வந்து இவன் வந்து அவன் வீடுன்னு சொல்லி ஏமாற்றி பண்ணுறான், நாங்களாம் சென்னையில் செட்டில் ஆகிட்டோம், பூட்டியிருக்க வீடை வந்து உரிமை கொண்டாடுறான் அப்படின்னு வந்து காவேரி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. பசுபதி வந்து டாக்குமெண்ட்டை காமிச்சு, சார் இது வந்து அவங்க பெரிய பொண்ணு மூத்த பொண்ணு கல்யாணத்துக்காக அவங்க அப்பா வந்து என்கிட்ட 10 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டை காட்டுறாரு. சாரதாமாவும் காவேரியும் ஷாக் ஆகிறாங்க. இன்றைக்கி எபிசோட் அதோட முடிஞ்சிருந்துங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அப்டேட் பார்ப்போம். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.